நலந்தானா.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் ராஜதுரை பிரதீப் குமார் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் நாங்கள் இந்த மருத்துவத்துறை, மருத்துவ குறிப்புகள் அல்லது போனால் வந்து இந்த இவற்றுக்கான அறிகுறிகள், அது குறிப்பாக இந்த மருத்துவத்துறை சார்ந்த அறிகுறிகள் தொடர்பாக தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து நாங்கள் நிறைய விடயங்களை வந்து கதைக்க போகின்றோம். குறிப்பாக இன்றைய நாள் நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னன்னு பார்த்தோமானால் காயங்கள் அல்லது போனால் புண்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். குறிப்பாக இந்த காயங்கள் புண்கள் என்பது வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து இந்த வாழ்நாளில் எல்லோரும் ஒரு எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான். காயங்கள் இல்லாத புண் இல்லாமல் ஒரு மனிதன் குழந்தையிலிருந்து பிறந்து வளர்ந்து அவருடைய வாழ்க்கை முடியுமா என்றால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம் தான். அது சாதனையாக கூட நாங்கள் கருதி கொள்ளலாம். ஒரு காயம் அல்லது ஒரு புண் இல்லாமல் ஒரு மனிதர் வாழ்ந்தார் என்றால் ஒரு சாதனையாகத்தான் இருக்கும். இவ்வாறாக நாங்கள் அன்றாடம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளுகின்ற ஒரு விடயம் தொடர்பாக தான் இன்றைய நாளிலும் நாங்கள் நிறைய விடயங்கள் கதைக்க போகின்றோம். இதை பற்றியான சரியான புரிதல் அல்லது போனால் இது பற்றிய ஒரு சரியான விழிப்புணர்வு எங்களிடத்தே இல்லாமல் இருக்கின்றது. குறிப்பாக காயங்கள் அல்லது புண்ணு என்று சொன்னால் நாங்கள் எல்லா விதமான காயங்கள் எல்லா விதமான புண்ணையும் ஒரே மாதிரி தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் காயங்களிலே வந்து வேற வித்தியாசமான தீ காயம் இருக்குது, வெட்டு காயம் இருக்கின்றது, வேறு வேறு காயங்கள் இருக்கின்றது. குறிப்பாக இந்த காயங்கள், இந்த நான் எனக்கு தெரிந்த ஒரு சில வகைகளை சொல்லியிருந்தேன். காயங்கள் எந்த விதமான வகையில் இருக்கு?
முதல் இந்த புண் அல்லது காயம் என்றால் என்ன என்று பார்ப்போம். இப்போ காயம் என்றால் இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மனுஷனாக பிறந்தவன் காயம் அனுபவிச்சே இருந்திருப்பான். அடுத்தது இந்த நாங்கள் சாதாரணமாக காயம் என்று சொல்கிறோம்னா எங்களோட உடம்பில் எங்களோட உடம்பை சுற்றி ஒரு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்புன்ற நோக்கில் தோல் எல்லாம் மூடி இருக்கு. அந்த தோலில் வார என்ன ஏதாவது ஒரு பிரீச், டேமேஜ், அந்த தொடர்ச்சியான அந்த தோலுண்ட பரவி இருக்கிறதுல வார ஒரு டிஸ்கண்டினியூட்டி, அந்த தொடர்ச்சியில் வார ஏதோ ஒரு குழப்பம், அதைத்தான் நாங்கள் ஜென்ரல் சிம்பிளாக சொல்லுவோம் காயங்கள். இப்போ நாங்கள் விழுகிறோம், தேவைப்பட்டது ஸ்கின்ன காணையில், இப்போ அது கீழே இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் வெளியே எக்ஸ்போஸ் ஆகியிருக்கும், அது உண்டு. அது நாங்கள் என்னவும் நடக்கலாம். இப்போ தேய்வடலாம், வெட்டுப்படலாம், குத்துப்படலாம், ரைட்? இல்லை ஏதாவது சில போர்ஷன்ஸ் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கலாம். அது காயங்கள் சாதாரணமாக நிறைய விஷயங்களில் வரலாம். அப்போ இந்த காயங்கள் என்ன டைப், எப்படி என்ன காரணத்தால் வருதுன்றதை வச்சு நாங்கள் காயங்களை வேறு வேறு கிளாசிஃபிகேஷனை செஞ்சுருக்கோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கோஸ் காரணத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் குத்தின காயமா, வெட்டின காயமா, உறைஞ்சிப்பட்ட காயமான்ட்டு வரும். அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒரு வூண்டோ ஒரு வருகிறோம், அந்த வூண்டுன்ற ஆழம் சில சில காயங்களை பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னு சொல்லுவாங்க, அந்த சிராய்ப்பு காயம் இது மேலோட்டமான காயம்தான். இப்போ சூப்பர்ஃபிஷியல் வூண்ட், டீப் வூண்ட், இப்போ நல்லா ஆழமாக சதையெல்லாம் தெரிஞ்சு வெளியில் தொங்குற அளவுக்கெல்லாம் சில காயங்கள் இருக்கும். அதை வந்து நாங்கள் டீப் வூண்ட்ஸ் என்று கூட சொல்லிக்கொள்வோம். சிலது வந்து இந்த சொல்லுவாங்க இந்த பார்ஷியல் திக்னஸ், ஃபுல் திக்னஸ் அப்படின்னு சொல்லிக்கொள்வாங்க. அந்த ஒரு தோலில் எந்தளவு எந்தெந்த லேயர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றதை வச்சு கூட நாங்கள் சொல்லலாம். சிலது வந்து இப்போ அந்த காயங்களில் வந்து கிருமி தொற்றுகள் ஏற்பட்டிருக்கா இல்லையா, அந்த அடிப்படையில் கூட நாங்கள் காயங்களை பிரிவுபடுத்தி கொள்ளலாம். கண்டாமினேட்டட் வூண்டோ, நான் கண்டாமினேட்டட் வூண்டோ அல்லது இன்ஃபெக்டட் வூண்டோ. இப்போ கண்டாமினேஷன் இப்போ நாங்கள் ஒரு ஆள் ரோட்டில் விழுந்து காயத்தோடு வந்துச்சுன்னு சொன்னால் ரோட்டில் சில நேரம் இருந்த கல்லுகள் மண்ணுகள் அந்த காயங்களோட ஒட்டுப்பட்டுக்கலாம், அது கண்டாமினேஷன். சில தொட்டு எல்லாம் வட்டபடி இருக்குது. இப்போ இன்ஃபெக்டட் வூண்டுன்றது அது விஷ கிருமிகள் என்ன சரி அந்த காயத்தில் வந்து பரவி அதுக்குரிய சைன் அண்ட் சிம்டம்ஸோடு வரலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த காயங்களை கிளாஸிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொன்று, ஒரு காயம் ஒன்று உருவாகின பிறகு அது எவ்வளவு என்ன மாதிரி அதன் காயம் ஆறுற தன்மை இருக்கின்றது. சில காயங்களை பார்த்தீங்கன்னா குயிக்காக ஹீல் ஆகிடும், சிலது வந்து ஹீல் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ அதுகளை பேஸ் பண்ணியும் நாங்கள் காயங்களை வேறு வேறு கண்டிஷனில் பிரிச்சுக்கொள்வோம். இப்போ உடனே ஆகிறது primary wound, secondary wound, tertiary wound. இப்போ செகண்டரி wound, primary woundனா அது அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி சரியான குயிக்காக இருக்கும். செகண்டரினா அதை விட கொஞ்சம் கூட, டெர்ஷரி சில நேரம் டைம் எடுக்கலாம். அதை அப்படி நாங்கள் பிரித்து கொள்வோம். ஆனால் எல்லா வகையான காயங்களையும் வந்து நாங்கள் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவோமா என்று கேட்டால் இல்லை. உண்மையாக நாம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு காயம் ஒன்று நடந்தால் நாங்கள் அந்த காயத்தை நீங்கள் நம்புவீங்களோ தெரியாது, உண்மையாக ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை. எப்போ அது தேவையில்லை என்று சொன்னால் அந்த காயத்தில் எந்த விதமான கண்டாமினேஷனும் இல்லை. காயத்தையோ காயத்தை சுற்றி இருக்கிற பிரதேசங்கள் அந்த உங்களோட உடம்புன்ற பாகங்களில் வந்து இந்த எல்லாம் நல்லா துப்புரவாக இருக்குது. நாங்கள் எங்களுக்கு அந்த காயத்தை நோக்கிய பிளட் சப்ளை நல்லா இருக்குது, நாங்கள் நியூட்ரிஷனல் லெவலில் நல்லா இருக்கிறோம் என்று சொன்னால் காயத்தை வடிவாக நல்லா நாங்கள் துப்புரவாக கழுவி ஒரு தூய துணி ஒன்றால் மூடி ஒரு கட்டி விடணும்னு சொன்னாலே காயம் தண்டவாட்டில் ஆகும். இதுதான் உண்மை. இதுதான் எங்களோட உடம்புல இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இப்போ காயம் பண்ணோன்னு பெருசாக தெரியுதோம். சாதாரணமாக காட்டில் விலங்குகள் தெரியுது பாருங்க, அதுகளும் சில காயம் வராமல் இல்லை வரலாம், ஆனால் எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுக்கிறதோ இல்லை. அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரோசஸ் வந்து எங்களோட பாடியில் நடந்துட்டான் இருக்கும். எந்த ஒரு காயம் இப்போ நாங்களே எல்லா காயத்துக்கும் சில நேரம் போயிருக்க மாட்டோம். தானாக விட்டோம்னா 2 வாரத்தில் அது காய்ஞ்ச சந்தர்ப்பங்கள் கூட இருக்குது. ஆனால் சில காயங்கள் வந்து எங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா பிறகு போயிருக்கிறோம், சிலது எங்களை பார்க்கவே விளங்கும் போயிருக்கிறோம். அப்போ இந்த நிலைமைகள் வந்து ஒவ்வொரு காயத்தின் டைப்பை பொறுத்து தான் மாறும். அப்போ நாங்கள் காயம் வந்ததுக்கு பிறகு எல்லா காயத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறோமா, எந்த காயத்துக்கு ஓடணும், சரி ஒரு காயம் வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்ன்றதெல்லாம் தங்கி இருக்குது. அந்த காயம் இவ்வளோ தூரம் ஒருத்தருக்கு பிரச்சனையை கொண்டு வரும்.
கட்டாயம் டாக்டர். இப்போ வந்து ஒரு விடயம் கூறியிருந்தீர்கள், ஒரு சாதாரணமாக ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டால் நாங்கள் அதை ஆகக்கூடிய அல்லது ஆக குறைந்த ஒரு சுத்தமான நீரினால் கழுவி துடைத்து ஒரு காற்று படுற இடத்தில் வச்சாலே வந்து அது சரியாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் வீடுகளில் வந்து ஒரு பாரிய காயங்கள் என்பதை தாண்டி வந்து ஒரு சில காயங்கள், லேசாக கத்தி வெட்டுப்பட்ட காயம் அல்லது போனால் வேறு ஏதாவது விழுந்த காயங்கள் அப்படி ஏற்படுகின்ற பொழுது வந்து உடனடியாக எல்லோருமே வந்து எடுக்கின்ற ஒரே ஒரு பொருள் மஞ்சள். மஞ்சள் தூள் போட்டு கழுவினாலோ அல்லது போனால் மஞ்சள் தூள் வச்சு கட்டினாலோ சரியாக மட்டும் கூறுவார்கள். அல்லது போனால் வீடுகளில் வந்து ஒரு சில பெரிய ஆபத்தான தீக்காயம் இல்லாமல் வந்து சிறிய அளவிலான தீக்காயம், அந்த சுடுநீர் பட்டாலோ அல்லது போனால் வேறு சமையல் பயன்படுத்துகின்ற சூடான பொருட்கள் பட்டாலோ வந்து செய்கின்ற ஒரு முதலாவது முதலுதவி வந்து டூத் பேஸ்ட் எடுத்து நாங்க போட்டுக்கொள்வோம். அல்லது அதை தாண்டி ஒரு கொஞ்சம் பெரிய அளவிலான தீக்காயம் என்று வருகின்ற பொழுது வந்து வாழைச்சாறை வந்து கூடுதலாக பயன்படுத்திக் கொள்வார்கள். சுத்தமான நீரினால் கழுவி விட்டு அதன் பின்னர் அந்த ஏற்பட்ட காயத்தின் மேலே வந்து உடனடியாக ஒரு வாழையை வெட்டி, சின்ன ஒரு வாழையை வெட்டி அதனுடைய அந்த சாறை புழிந்து, அந்த கயறுன்னு சொல்லுவோம், வாழை கயர், அந்த கயரை புழிந்து விடுகின்ற பொழுதும் கூட சுகமாகிவிடும். அதன் பின்னர் நாங்கள் வைத்தியசாலையை கொண்டு செல்கின்றோம். இது வந்து வீடுகளிலே பின்பற்றுகின்ற ஒரு முறையாக இருக்கின்றது. இந்த முறை சாத்தியமான முறையா? காயங்களை குணமாக்குமா?
முதலாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ரெண்டு விதமான காயத்தை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் சொல்லிக்கிறீங்க. முதலாவது பார்ப்போம் வீட்டில் வார வெட்டு காயம். இப்போ வெட்டு காயங்கள் ஒன்று வரைக்கும் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் மூன்று. முதலாவது ப்ளீடிங், இரத்தப்போக்கு எப்படி இருக்குது. இரண்டாவது அது இந்த வெட்டு காயத்தில் என்னென்ன பாகங்கள் எஃபெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ தோல் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குது, தசை மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்றதா, அல்ல அதை தொடர்ந்து நரம்புகள் ஏதாவது வெட்டுப்பட்டிருக்குதா, இரத்த குழாய்கள் வெட்டுப்பட்டிருக்குதா, அல்லது தசை நார்கள் டெண்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதுகள் ஏதாவது கட் பண்ணப்பட்டிருக்கான்றது ஒப்சர்வ் பண்ணணும். அது மிக முக்கியம். இப்போ நரம்பு வெட்டுப்படையில் அல்லது தசை நார்கள் டெண்டன் வெட்டுப்படையில், இரத்த குழாய் வெட்டுப்படையில், அதாவது மெயினாக ஆர்டரிஸ் வெட்டுப்படையில் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த காயங்கள் ஓரளவு பிரச்சனை இல்லை. மற்றது ஆழத்தையும் பற்றி நாங்கள் யோசிக்கணும். இப்போ நாங்கள் இப்போ காயம் எங்கே வருதுன்ற பொறுத்த கையில் வர காயத்துக்கு எடுக்க நாங்கள் காலில் வர காயத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவமாக நாங்கள் முகத்தில் வர காயத்துக்கும் கொடுப்போம்னு போட்ட ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது.
இல்லை.
இல்லை, ஏன் நாங்கள் அப்படி டக்குன்னு போகிறோம்னா முகத்தில் ஒரு மார்க் கொண்டு வந்துடும்.
காலில் வந்து அதை பெரிய பெருசாக worry பண்ண மாட்டோம். அது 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 தங்கி இருக்குது. ஒரு சின்ன ஒரு காயம் வரைக்கும் வார தழும்பு அடையாளத்துக்கும் பெரிய காயம் வர்ற வார அடையாளங்களும் வித்தியாசம். ஏன் அந்த அடையாளம் வருன்றதெல்லாம் இதெல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு முதல் ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு உள்ள இரத்த குழாய்களோ நரம்புகளோ தசை நார்களோ அதாவது டெண்டன்ஸோ வெட்டுப்படையில் என்றதுக்கு அப்பால் அதுக்கு பிறகு நாங்கள் கழுவுறக்கு பாவிக்கிறது. இப்போ நீங்கள் மஞ்சள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொன்னது சரி, இப்போ ஆன்டிசெப்டிக் ரைட் எஃபெக்ட் ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் மஞ்சள் வர மஞ்சள்லாம் வச்சு குடிச்சிருந்தாங்க, ஏற்பாகாமல் இருக்கிறது. ஓகே, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்டும் இருக்குது, ஆன்டிசெப்டிக் எஃபெக்ட்டும் இருக்குது. ஓகே, கழுவலாம். ஆனால் அந்த கழுவுறதுக்கு அப்பால் எப்படியாக்க இந்த சில செய்கிற புலை என்னென்றால் மஞ்சளை எடுத்து அப்படியே காயத்துக்கு மேலே வச்சு இறுக்கி கட்டுறாங்க. இப்போ நான் அது என்ன ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் என்று சொன்னால், இப்போ காயம் நான் சொன்ன மாதிரி தோல் என்ற ஒரு தொடர்பில் ஒரு பிளவோண்டு வந்துட்டுன்னு சொன்னால் அந்த பிளவை வந்து மூடணும், மூடுறதான் ஹீலிங் ப்ரோசஸ். அப்போ இந்த மூடுறக்குரிய ஸ்பேஸ் என்ன நடக்கும்னு சொன்னால், காயம் ஒன்று வந்திருக்கு, நாங்கள் டேமேஜ் பண்ணிட்டோம், இப்போ அந்த காயம் ஓப்பனாக இருக்குது. அந்த ஓப்பனாக இருக்கிற ஸ்பேஸை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் குறைக்கிறக்குரிய வழிகளை செய்கிறோமோ அந்த காயம் வந்து மிக விரைவில் ஆறும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி அந்த காயம், அந்த வெட்டு விழுந்ததோ அல்லது காயம் அந்த இடைப்பட்ட பிரதேசம், இப்போ தோல் வந்து தொடர்பு இல்லாமல் இருக்கிற பிரதேசங்கள் வடிவாக க்ளீன் பண்ணி ஏதாவது ஒரு ஃபாரின் பார்ட்டிக்கிள் ஒன்றும் அதை கல்லுகளோ மண்ணுகளோ டஸ்ட்டுகளோ ஒன்றும் இல்லை என்றதை உறுதிப்படுத்தினோம்னு சொன்னால் இப்போ மேல் சுறாயில் காயம் தானாக மாறும். இப்போ கட் பண்ணிக்க அப்படி இல்லையே, சர்வஸ் இந்த ஏரியா வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ஆழம் வந்து கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த ஒரு காயம், ஆழமான காயம் ஹீல் பண்ணி வரைக்கும் அவ்வளவு ஏரியாவையும் ஃபில் பண்ணி கொண்டு வரணும். அப்போ ஃபில் பண்ணி வரணும்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வெட்டுப்பட்ட ரெண்டு விளிம்புகளும் கொஞ்சம் கிட்ட கிட்டவாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த தழும்பு வார விஷயங்கள் வந்து குறையும்.
குறைவு.
அதே நேரம் ஹீலிங்கும் குயிக்காக நடந்துடும். அப்போ அது ரெண்டுக்கும் இடையில ஏதாவது ஒரு ஃபாரின் பார்ட்டிக்கிள், அதாவது எங்களோட உடம்பு சார்பு இல்லாத ஏதாவது ஒரு ஐட்டம் அதுக்கு போய் இடைக்குள்ள மாட்டுப்பட்டு இருக்குமாக இருந்தால் எங்களுக்கு ஹீலிங் வந்து டிலே ஆகிட்டு இருக்கும். அப்போ இங்கே மஞ்சளை, நீங்கள் மஞ்சள் சொன்னீங்க பரவாயில்லை, சில பேர் நாங்கள் கண்டுக்கிறோம் மிளகாய் தூள் போட்டுருவாங்க, சில ஒட்டடை இந்த தூசிகள் இருக்குமா அதை கூட சில பேர் வச்சுட்டு வந்திருப்பாங்க. சில பேருக்கு பிரேக் ஆயில் ஊற்றுறது. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ அங்கே கிளினிக்கலில் வந்து இதுகளெல்லாம் ஒப்சர்வ் பண்ணுவாங்க, எத்தனையோ பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, கோப்பி ஓட்டர் இருக்கிறது. அப்போ அதில் என்ன நடக்கும்னு சொன்னால், நாங்கள் அதை சரியான முறையில் அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணி அகற்றினால் மட்டும்தான் எங்களுக்கு இந்த காயம் வந்து குயிக்காக ஹீல் ஆகும்.
அது சப்போஸ் நாங்கள் அதை க்ளீன் பண்ணாமல் அதை அப்படியே கட்டுவோமா இருந்தால் அது நாளடைவில் அது அதுக்குள்ளேயே இருந்து அது அது சில நேரம் அதில் கிருமி தொற்று வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது பிரச்சனை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அது வேறு விதமான பிரச்சனை. கிருமி தொற்று வந்தால் அது வேறு விதமான. கிருமி தொற்று இல்லைன்னு சொன்னால் அது ஒரு ஃபாரின் பொடி ஆகி அது ஒரு கட்டு மாதிரி அப்படியே வளர்ந்து அப்படி இருக்கலாம். அது பிறகு நாளடைவில் அது ஒரு திரட்சி மாதிரி அதில் சாதாரண தோண்ட தடிப்பு அந்த காயம் நடந்த பிறகு இருக்கிற அந்த குவாலிட்டி இல்லாமல் போயிடும். சில நேரம் அது அப்படியே இருக்கிறதால அதை ஒரு வேறுபட்ட ஒரு எங்களோட உடம்புக்கு ஒவ்வாத ஒரு ஆள் நினச்சி எங்களோட பாடி அதுக்கு எதிராக ரியாக்ட் பண்ண வலிக்கணும். ஃபாரின் பாடி நினச்சி ரியாக்ட் பண்ண வலிக்கும். அதால் சில இன்ஃப்ளமேட்டரி சைன்ஸ்னு சொல்லுவாங்க, அதுகள் கொஞ்சம் வரலாம். கட்டி இருக்கும், வீங்கி இருக்கும், ஒரு வலி இருக்கலாம், அப்படியான கண்டிஷன்ஸ் வரலாம். இப்போ எங்களுக்கு அப்படிப்பட்ட காயத்தில் இப்படி வீடுகளில் இப்படியான விஷயங்களை செஞ்சு போட்டு வரைக்கும் எங்களுக்கு இருக்க ஒரு சிக்கல் என்னென்றால் அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்த வட்டிக்கு அப்புறம் சில காயங்கள் சில சில நேரம் நாங்கள் தையல் போட வேண்டும், சூச்சை பண்ண வேண்டிய தேவை ஒன்று வரும். ஏனென்றால் நாங்கள் அதே பர்பஸ் தான் வெட்டுப்பட்ட ஏரியாவை கிட்ட கொண்டு வந்து விடுறோம், அதுதான் சூச்சர். அதில் ரெண்டு பர்பஸ் இருக்கு, ஒன்று ஜாயின் பண்ணி விடுறது உண்டு, மற்றது சப்போஸ் ப்ளீடிங் கூடுதலாக இருந்தால் ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழி. அப்போ அதுகளை செய்ய நாங்கள் இப்படியான க்ளீனிங் ப்ராசஸை சரியாக செய்யாமல் இந்த மஞ்சளோ ஒட்டடையோ மிளகாத்தூள்கள் இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னால் அது பெரிய பாதிப்புகள் ஒன்றை கொண்டு வரும். இதை தான் சொன்னப்போ காயம் வந்தோடனே இவ டிசைட் பண்ண வேண்டிய விஷயம், முதலாவது ப்ளீடிங் கூடுதலாக இருக்குதா, ப்ளீடிங்கை ஃபஸ்ட்டுக்கு அரெஸ்ட் பண்ணணும். அதாவது ஏதாவது ஒரு தூய துணி ஒன்றை வச்சு காயத்து மேலே மூடி கொஞ்சம் நேரம் இறுக்கி அழுத்தி வச்சிருக்கணும். ப்ளீடிங் நிற்குதான் இல்லையா, அப்படியே ஒரு கட்டோட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தால் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணும்னு பார்ப்போம். சரி, அதிகளவு ரத்தப்போக்கு எதுவுமே இல்லை, காயம் சின்ன ஒரு காயம் தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. காயத்தை வடிவாக இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ எல்லா வீட்லேயும் சேலைன் இருக்கும், அப்படி ஒன்றும் இல்லையா, நாங்கள் நல்ல துப்புரவான தண்ணியால் வடிவாக க்ளீன் பண்ணலாம். இல்லாட்டி இப்போ புண்ணை கழுவுறதுக்கு இப்போ நாங்கள் எங்களை சும்மா நார்மலாக மருத்துவ முறைகளில் சொல்லப்படுற மாதிரி கை வைத்து இந்த புளியமில்லை முந்தியெல்லாம் முறுக்கமில்லை வச்சுலாம் கழுவுறது, புளியமில்லையில் கழுவலாம். இல்லாட்டி ஒன்றுமே தேவையில்லையா, நல்ல ஆன்டிசெப்டிக் சோப்ஸ் என்ன சரி அவைலபிளாக இருக்குன்னு சொன்னால் அதில் வெப்பம் துளிர் இதெல்லாம் அரைச்சி போட்டு அதை கழுவலாம். எல்லாம் ஆன்டிசெப்டிக் ஆக்ஷன் உள்ளது தான். வடிவாக கழுவி போட்டு எந்த விதமான கண்டாமினேஷனும் இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதை நாங்கள் ஜஸ்ட் 2-3 டேஸ்களுக்குள்ளவே அந்த காயம் வந்து வழி தொடர்புகள் கிருமிகள் உள்ளே வராத வரைக்கும் நாங்கள் தூய துணியால் மூடி விட்டோம்னாலே சரி.
ஓகே டாக்டர், நாங்கள் நிறைய விடயங்கள் தொடர்பாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக சிறியதொரு விளம்பர இடைவெளியின் பின்னர் மீண்டும் இணைந்து கொள்ளலாம்.
நலந்தானா.
விளம்பர இடைவேளையை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காயங்கள், புண் தொடர்பாக பல விடயங்கள் தொடர்பாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இவ்வளவு நேரமும் ஒரு காயம் ஏற்படுகின்ற பொழுது எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பது தொடர்பாக பார்த்திருந்தோம். ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டதன் பின்னர் ஒரு நாளடைவில் நாங்கள் எவ்வாறாக அந்த காயத்தை பராமரிக்கலாம்?
நாங்கள் முதலே சொன்ன மாதிரி காயத்தை நாங்கள் ஓகே இப்போ மருந்து கட்ட வேணுமா தேவையில்லையான்றதை பொறுத்து டிசைட் பண்ணிட்டோம். இப்போ மருந்து கட்டி வச்சுட்டு வச்சுக்கொள்வோம். மருந்து கட்டின காயம் ஒன்றை நாங்கள் சரி தொடர்ச்சியாக எப்படி பாதிக்க போகணும்? ஒன்று, முதலாவது நாங்கள் ஆல்டர்னேட்டிவ் டே ட்ரெஸ்ஸிங், ஒன்றை விட்டு நாளைக்கு நாங்கள் அந்த மருந்தை வந்து கலட்டி மாற்றி க்ளீன் பண்ணி செஞ்சு கொண்டு போகணும் முதலாவது. ரெண்டாவது அந்த அதை மாற்றுறதுக்குரிய ரீசனே வூண்டை க்ளீனாகவும் ட்ரையாகவும் வச்சுக்கொள்ளும். இந்த காயம் வந்தோடனே ஊசிங் தண்ணி மாதிரி வரும், அதிலெல்லாம் க்ளீன் பண்ணி மாற்றணும். ரெண்டாவது இன்ஃபெக்ஷன் என்ன சரி வந்திருக்கான்றதை பார்த்துக்கொள்ளணும். ஏதாவது இன்ஃபெக்ஷனுக்குரிய சிம்டம்ஸோ சைன்ஸ் நான் சொன்ன மாதிரி வீக்கம் இருக்கலாம், வலி இருக்கலாம், நெறி போடுறேன்னு சொல்லுவாங்களே, காயம் இருக்கிற கிட்ட இருக்கிற இடங்களில் நெறி போட்டுக்கலாம், அப்படியான விஷயங்கள் இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குன்ற அர்த்தம். அப்படி ஏதாவது வந்திருந்தால் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகத்தான் வேணும், டாக்டரை மீட் பண்ணணும். அதுக்கு அப்புறமா வந்து இன்ஃபெக்ஷன் சைன் ஒன்றும் இல்லை என்று சொன்னால் சில பேர் இந்த சில டைட்டான க்ளோஸ், இப்போ இந்த டெனிம் எல்லாம் இறுக்கமாக போடுறது, அப்படியான இடங்கள் காயத்தை கிட்ட இருக்கு காயம் ஏற்பட்ட இடங்களில் இறுக்கமான துணி வகைகளை உடுத்துறது வந்து தவிர்த்துக் கொள்ளணும். ஏனென்றால் இறுக்கமாக துணி உடுத்தணும் என்று சொன்னால் இரத்த ஓட்டம் வந்து காயத்தை நோக்கி இரத்த ஓட்டம் கொஞ்சம் தடைபடும். இப்போ சரியான காயம் வந்து குயிக்காக நாங்கள் ஹீல் ஆகணும்னா முறையான இரத்த ஓட்டம் இருக்கணும். அப்போ அது வந்து எங்களுக்கு காயம் மாறுறதை எஃபெக்ட் பண்ணும். ஸோ அதுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அடுத்தது சில அசோசியேட்டடான டிசீஸ் கண்டிஷன்ஸ், இப்போ டயபெட்டிக் ஆக்கள்னா டயபெட்டிக்கை கண்ட்ரோலாக வச்சுக்கொள்ளணும். மற்றது ஒரு வரிகோஸ் வெயின், வரிகோஸ் அல்சர்னு சொல்லுவாங்க, அப்படியானவைக்குன்னு சொன்னால் நாங்கள் காலுக்கு கிட்ட கிட்ட ஒரு மூமெண்ட்ஸை செஞ்சு அல்லது ஒரு மசாஜ் செஞ்சு பிளட் சர்க்குலேஷனை கூட்டக்கூடிய ஏதாவது வழிவகைகளை நாங்கள் செய்யணும். சும்மா அப்படியே நார்மலாக அது அந்த சைடை கவனிக்காமல் விட்டாலும் இங்கால வூண்ட் க்யூர் ஆகிறதுல சில சில பிரச்சனைகள் வரலாம். அதுக்கு அப்பால் இப்போ வூண்டொண்டு வந்து நாங்கள் மேனேஜ்மெண்ட் வூண்டை டிரெக்டாக டுவர்ட்ஸ் பண்ணி போய் கொண்டிருக்கிற அதே நேரம் நாங்கள் ஜென்ரலாக என்னென்ன மாதிரியான வகைகள் செய்யலாம், சாப்பாடு அதுகளை கொஞ்சம் கவனிக்கலாம். வேண்டாம் நாங்கள் ஒரு காயம் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த காயம் ஹீல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு முக்கியமாக தேவையான விஷயங்கள் பார்த்தா முதலாவது புரோட்டீன். ஏன்னா புரோட்டீன் வந்து எங்களுக்கு அந்த காயம் ஆறரைக்கு எங்களுக்கு கொலாஜன் என்ற ஒரு சாமான் ஒரு பதார்த்தம் ஒன்று தேவை. அந்த கொலாஜன்ன்றது தான் அந்த ஹீலிங் நடக்க அந்த டேமேஜான இடங்களை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி கட்டமைச்சு கொண்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தொடுப்பளையம் வந்து வச்சுக்கொள்ளலாம். இப்போ அதன் ஃபார்மேஷனுக்கு வந்து எங்களுக்கு புரோட்டீன் கண்டிப்பாக வேணும். அதை விட விட்டமின் சைடுன்னு பார்த்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கு விட்டமின் சி நாங்கள் பார்த்துருப்போம், பொண்ணுகள் வந்தால் விட்டமின் சி கொடுப்பாங்க, விட்டமின் சி, விட்டமின் ஏ, அது மாதிரி விட்டமின் இ இதெல்லாம் கொஞ்சம் உதவும். என்னென்னா இப்போ விட்டமின் சியை பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் ரெண்டு வகைகள். ஒன்று ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லுவாங்க. எந்த காயத்திலையும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று செல்லுலர் லெவலில் ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இந்த விட்டமின் சி உதவும். ஈவன் விட்டமின் ஏ கூட உதவும். அதே நேரம் இந்த கொலாஜன், நான் சொன்ன மாதிரி கொலாஜன் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இந்த விட்டமின் சி வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ விட்டமின் இ எடுத்தோம்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. விட்டமின் ஏ எடுத்தோம்னு சொன்னால் இப்போ ஒரு காயம் ஒன்று நடந்துட்டுன்னு சொன்னால் சின்ன சின்ன ரத்த குழாய்கள் டேமேஜ் ஆகிருக்கும், அது சின்ன சின்ன டிஷ்யூஸ் டேமேஜாக இருக்கும். அது திருப்பி ரீஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்த விட்டமின் ஏ வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த எபித்தீலியல் ரிப்பேர்னு சொல்லுவோம், அதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை விட நாங்கள் சில சில மூலகங்கள் இப்போ சிங்க் பாவிச்சுக்கொள்ளலாம், சிங்க் அதை மாதிரி அயன் பாவிக்கலாம். இப்போ அயன் எல்லாம் வந்து ஏன் எடுக்கணும்னா அயன் நிறைய இருக்கணும். இந்த அயன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் தான் ஆக்சிஜன் வந்து அயனுடைய வேலையை ஆக்சிஜனை கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அயன் இருந்தால் ஹீமோகுளோபின் நல்லா இருக்கும், ஹீமோகுளோபின் நல்லா இருந்தால் தான் ஆக்சிஜனை கொண்டு போகலாம். அப்போ அதுக்காண்டி நாங்கள் அயன் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். சாதாரண மக்களுக்கு தேவையில்லாட்டில் கூட ஒரு பேஷண்ட் நல்ல நிறைய ரத்த போக்கு போயிருக்கு அந்த காலத்தில் என்று சொன்னால், வூன் நடந்த டைமில் என்று சொன்னால் அந்த வூன் ஹீலிங் டைமில் நாங்கள் அயனை கொடுக்குறது நல்லா. ஏன்னா அந்த போன பேலன்ஸ் பண்ணலாம். ரத்தம் வழியை போய்க்கு நிறைய ஹீமோகுளோபின் லாஸ் ஆகிருக்கும். அப்போ ஹீமோகுளோபின் ப்ரொடக்ஷனுக்கு எங்களுக்கு இரும்பு சத்து தேவை. அதே மாதிரி இப்போ ஜிங்க் கொடுக்கலாம். ஜிங்க் வந்து சாதாரணமாகவே செல் குரோத்துக்கெல்லாம் நல்ல. எங்களோட உடம்பு டேமேஜ் ஆகின செல்ஸ் எல்லாத்தையும் புதுசாக உருவாகிறதுக்கு அதெல்லாம் ஜிங்கெல்லாம் நல்லா. அப்போ நாங்கள் அப்படியான உணவு வகைகள்லையும் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் ப்ரோட்டீன் எடுத்தோம்னா தெரியும் தானே, இப்போ எக் எடுக்கலாம், மீட்ஸ் எடுக்கலாம், சின்ன மீன்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி விட்டமின் சி எடுத்தோம்னு சொன்னால் மஞ்சள் கலரில் சிவப்பு கலரில் இருக்கிற எல்லா பழங்களாக இருக்கலாம், மரக்கறிகளும் நிறைய விட்டமின் சி தாராளமாக இருக்குது. ஓவர்டோஸ் விட்டமின் சி வந்து தேவையில்லை. எவ்வளோ பழங்கள் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்ளிக்க எங்களுக்கு விட்டமின் சி நெஃபாக வந்துடும். அதே மாதிரி விட்டமின் ஏ எடுத்தோம்னு சொன்னால் கேரட் இருக்குது, தக்காளி பழம் இருக்குது, எல்லாம் விட்டமின் ஏ நிறைய எஃபிஷியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த சில சில உணவு பதார்த்தங்கள் எங்களுக்கு எது தேவையோ அதையும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகலாம். அதை விட இப்போ உணவை தவிர நாங்கள் எங்களோட லைஃப் ஸ்டைலில் எங்களோட வாழ்க்கை முறைகளை என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் என்று பார்த்தால், முதலாவது முடிஞ்ச அளவுக்கு ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணணும். முடிஞ்ச அளவு சில சில வூன் மேனேஜ்மெண்ட்டுக்கு போய் இருந்தோம்னு சொன்னால் வூண்டை பார்த்தாலே அந்த பார்க்கவே விளங்குவாங்க எவ்வளோ தூரம் ஹைஜீனாக இருக்காங்க, அதை பார்த்துக்கொள்வோம். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கணும். இந்த ப்ராப்பர் ஸ்லீப், நல்ல மெடிடேஷன்ஸ், அப்படியான விஷயங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் இருக்கிற டைம்லேயும் எங்களுக்கு இந்த வூன் ஹீலிங்குகள்லாம் கொஞ்சம் டிலே பண்ணி கொண்டு தான் போகும். அதை விட சில சில பழக்க வழக்கங்கள்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அது அதுகளை வகைகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். நாங்கள் எங்களது இல்லை நாங்கள் சொல்லுவோம் ஸ்பைசி ஃபுட் எல்லாத்தையும் நாங்கள் குறைக்க சொல்லுவோம்.
காரணங்கள் இதுகள்லாம். அதை விட நாங்கள் இப்போ ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டு அதால் நாங்கள் இப்போ பெட்ரிடன் கண்டிஷனுக்கு உட்கார்ந்துருக்க வேண்டியதாக போச்சு, எழுப்பி நடக்க முடியலை என்று சொன்னால் மேக்ஸிமம் மொபிலிட்டியை கொஞ்சம் ட்ரை பண்ணணும். இப்போ படுக்கலாம் இருக்கிறோம்னு சொன்னால் காலில் காயம்னு சொன்னால் கால் விரல்களை அசைக்கிறது, இல்லை காலை மெதுவான அசைக்கிறது, பிடிச்சி விடுறது, காலை மசாஜ் பண்ணுறது, அதுக்கெல்லாம் நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி ரத்த ஓட்டங்களை வந்து டுவர்ட்ஸ் அந்த ஏரியாவுக்கு கொண்டு வரும். அப்போ அதால் வந்து எங்களுக்கு ஓன் வந்து ஹீல் பண்ணுறது நல்ல. இப்போ நீங்கள் கேள்விப்படுறீங்க பெட் சோர்ஸ், படுக்கையில் இருக்கிற வரைக்கும் புண் வருது, காரணமே அதுதான்.
ம்
அமர்த்தப்பட்டிருக்கும் கம்ப்ரெஷன், நல்ல ரத்தோட்டம் வரக்கு சான்சஸ் இல்லை. எகெயின் புண்ணொன்று இருக்குதுன்னு சொன்னால் அது இன்னும் பெருசாக கொண்டு தான் போய் கொண்டிருக்குமே ஒழிய குறையாது.
கூடிக்கொண்டு குறையும்.
அப்போ அதுக்கு தான் நாங்கள் பொசிஷனை மாற்றுறது அப்படியான விஷயம். அந்த கண்டக்டில் வந்து நல்ல ஏர் வந்து இருக்கணும், ரத்தோட்டம் நல்லா இருக்கணும். சில ஓப்பன் வூண்ட் வந்து சில நேரம் நல்லா மூடி கட்டுறதை வூண்டை விட எங்களுக்கு சில நேரம் கண்டாமினேஷனும் இன்ஃபெக்டட் இல்லாட்டி குயிக்காக ஹீல் ஆகும். ரீசன் அது எல்லாம். அந்த சைடெல்லாம் கொஞ்சம் கவனித்து கொண்டு இருந்தால் அந்த வூண்டுன்றது பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு பேர்டனாக இருக்காது.
ஓகே,
அதர்வைஸ் வேர்ல்டு வைடாக இந்த வூண்டுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கே பில்லியன் கணக்கில் செலவழிச்சிட்டு இருக்குது. அதே நேரம் இந்த இம்ப்ராப்பர் வூண்டால் வர டிசேபிலிட்டி, பெர்மனன்ட் டிசேபிலிட்டியே இருக்குது. அதுக்காகவே மில்லியன் கணக்கில் செலவழிக்கிற கண்ட்ரி கூட இருக்குது. இப்போ எங்கள் ஏஷியன் கண்ட்ரி இல்லாட்டியும் யூரோப்பியன் கண்ட்ரி சரியாக ஒரு சுச்சுவேஷன் ஒன்றில் இருக்குது.
கட்டாயம் சார். இந்த காயங்கள் பத்தி கதைக்கின்ற பொழுது வந்து நாங்கள் எங்களால் தவிர்க்க முடியாத ஒரே ஒரு விடயம் இந்த காயங்களால் ஏற்படுகின்ற தழும்பு. நிகழ்ச்சியினுடைய இறுதியாக இந்த காயங்கள் வாயிலாக ஏற்படக்கூடிய தழும்புகள் வந்து ஆறிவிடுமா?
காயத்தின் தழும்புன்னு சொல்கிறது வந்து காயம் எந்தளவு ஆழமான காயமோ அதை பொறுத்து தான் தழும்புன்ற சைஸும் வரும். இப்போ காயங்களை வந்து நாங்கள் சரியான முறையில் ஒட்ட வச்சு, அதாவது தையல் போட முடியும், போட டைம் சில பேர் போக மாட்டாங்க, தையல் போட பயம். அப்படியான காயங்கள் சில இதில் ஒரு சிதறல் காயங்கள், லேசரேஷன் சொல்கிறது, சிதறின மாதிரி காயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுகளும் வந்து இந்த டிஷ்யூஸ் டெவலப் பண்ணி வாரதெல்லாம் ஒரு ஒழுங்கற்ற முறையெல்லாம் வரும். அப்படியான இடங்களில் வந்து தழும்புகள் சிலது உருவாகிக்கணும் வரும், அது தவிர்க்க முடியாது. அப்போ அந்த தழும்பு ஃபார்ம் பண்ணி இருக்கிறது சில பேருக்கு பெரிய அளவில் ஃபார்ம் பண்ணி கொண்டு இருக்குதுன்னு சொன்னால், அது டைம் எடுக்குதுன்னு சொன்னால், சில பேர் சத்திர சிகிச்சை முறையிலேயே அதை போய் அதை கிளியர் பண்ணி எடுத்து அந்த வூண்டை குயிக் அவுட்டப் பண்ணக்கூடிய மாதிரி சில அரேஞ்ச்மெண்ட்டை செஞ்சு வச்சாலும் ஹீல் பண்ணலாம். இப்போ அதால் தான் ஒரு காயம் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் தழும்பு ஃபோம் பண்ணாமல் இருக்கணும்னு சொன்னால் எங்களோட சைடால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், காயம் ஆழமான காயம் என்று சொன்னால் உடனடியாக இப்படியான நாங்கள் என்ன சரி அதை போட்டு மூடி போட்டு இருக்கிற அந்த வேலையை செய்யக்கூடாது. ரெண்டாவது, முடிஞ்சளவு பெரிய காயங்கள் என்றால் உடனடியாக போய் குறிப்பிட்ட அதுக்கு தேர்வு பெற்ற ஆக்களோட சந்தித்து அதுக்குரிய ஒழுங்கு சொன்னால் தையல் போட வேண்டிய காயம் என்றால் தையல் போட்டுக்கொள்ளே வேணும். இப்போ அதுகளை செஞ்சிட்டாலும் இந்த தழும்பு வார கண்டிஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சு கொள்ளும். அதே மாதிரி சில காயங்கள் தழும்பு இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து இப்போ சில சில மருத்துவ முறைகள் இருக்குது. இப்போ ஆங்கில மருத்துவ முறைகளுக்கு அப்பால் சுதேச வைத்திய முறைகள்லேயே சில சில ஆயில்களை அப்ளை பண்ணுறது, ஹீட்டோட சேர்த்து ஆயில்களை அப்ளை பண்ணுறது, அப்படியான இதுகளில் ஓரளவு அந்த காயங்கள் இந்த தழும்புகளை வந்து குறைச்சி கொள்ளலாம். பட் பெரிய தழும்புகள் வந்து சாத்தியங்கள் அதில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது.
நன்றி டாக்டர். இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு இந்த காயங்கள் புண்கள் தொடர்பாக ஒரு பூரணமான விளக்கத்தை வந்து கூறியிருந்தீர்கள். அதனுடன் இவ்வளவு நேரமும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்கும் நாங்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.
நலந்தானா.